ஏங்க, எனக்கு அரசாங்கம் ரேஷன் கடை வச்சிருக்குங்க, சரிங்களா? நான் அந்த ரேஷன் கடையில போய் வாங்கி சமைச்சு சாப்பிடுறேங்க. அதை ஒருத்தன் வந்து தட்டி விடுறான். அப்போ என் பக்கத்துல இருக்கிறவன், அரசு உனக்கு ரேஷன் கடையெல்லாம் கொடுத்துச்சு, நீ வாங்கி சாப்பிடுற, இப்ப அவன் வந்து தட்டி விட்டான், நீ திரும்பி அரசே வந்து கேட்கணும்னு வெயிட் பண்ணின்னு சொல்லணுமா? இல்ல தட்டி விட்டவனை பார்த்து ஏன்டா தட்டி விடுறேன்னு கேட்கணுமா? என் பக்கத்துல அவன் தானே இருக்கான், என் பக்கத்துல அவன் இருக்கான்ல, கேட்கணுமா இல்லையா? அப்போ இந்த கேள்வி திரும்ப திரும்ப திராவிட இயக்கங்களை பார்த்தும் திமுக அரசையும் பார்த்து வைக்கிறதுக்கு காரணம் காரணம் என்னன்னா, இந்த அநீதியை எவன் செய்யறானோ, எந்த கும்பல் செய்யுதோ அவனை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கறதுல இந்த மக்கள் குறியா இருக்காங்க தான் நான் நினைப்பேன்.
இல்ல, மக்கள் மேல நீங்க பழிய போடாதீங்க.
சார் ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தவறை ஒற்றுக்கொள்ளாத வரைக்கும் இங்க எதுவுமே மாறாது. தனி மனித தவறுகள் இருக்கா, அதை அக்செப்ட் பண்ணி மாத்திக்கிட்டாதான் சரி ஆகும். ஏங்க, ஊரு சுத்தமா இருக்கணும்னு சட்டம் போடுதுங்க, பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதீங்க, பையை யூஸ் பண்ணுங்க, ரோட்ல குப்பை போடாதீங்கன்னு சட்டம் இருக்குது, அதை செயல்படுத்துறாங்க. ஆனா இங்க நடந்துகிட்டே இருக்கு. அப்ப எப்பதான் நாடு சுத்தமாகும்? ஏ அரசே, நீ ஏ அரசே, நான் ஆமா
அப்ப குப்பை போடுறவனை தானே தண்டிப்பீங்க. அப்ப யார் தப்பு பண்றாங்களோ அவங்களுக்கு தண்டனை இருக்கா?
ஆ ஏங்க நான் அதுதான் சொல்றேனே.
நீங்க திரும்பிய மக்கள் ஏன் அதை கேட்கலன்றீங்க?
ஆ நீங்க என்ன கோவில்
அவன் போய் குப்பை போடுறான்ல, நீ ஏன் போய் கேட்கல?
நீங்க
குப்பை போடுறவன சட்ட ரீதியா நடவடிக்கை எடுங்க.
ஆஹ் அப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, பார்ப்பனர் அல்லாத மக்களை கருவறைக்குள் வரவிடாமல் யார் தடுக்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அரசுன்னு நீங்க கேக்குறீங்க. உங்க கேள்வியோட பொருள் அதானே?
ஆமா, ஆனா அரசே சொல்றாங்க ஆகம விதி இருக்கு, இந்து சமயத்துல சொல்றாங்க.
இருங்க, ஆஹ் இருங்க இருங்க இருங்க. இப்போ இப்போ நம்ம இங்க என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த கும்பல் எங்க நேரா ஓடி போச்சுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு ஓடி போச்சு. உச்ச நீதிமன்றமே உச்ச நீதிமன்றமே கான்ஸ்டிடியூஷன்ல எனக்கு வந்து ஒரு என்னுடைய பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்கு, ஆகமம்னு ஒண்ணு இருக்கு, அதை மீறவே கூடாது. அரசு கோவிலை பராமரிக்கலாமே தவிர யார் உள்ள வந்து பூஜை பண்ணணும்னு சொல்லப்படாது அப்படின்னு போய் ஒரு கும்பல் கேஸ் போட்டிருக்கு. தவறு செய்தவர்களை தண்டிக்கலாம், கேள்வி கேட்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம்னா அந்த கும்பல் என்ன பண்ணுது, பழக்க வழக்கம்னு ஒண்ணு உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா சனாதனம்ங்கிற பேர்ல, அதை எடுத்துக்கிட்டு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய சட்டத்தை முன் வச்சுக்கிட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்கிறார்கள். இப்ப நம்ம திரும்பி கேட்கறது அதேதான். அப்போ கான்ஸ்டிடியூஷன்ல கரெக்ஷன் கொண்டு வரணுங்கிறத அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற சட்டத்தை கலைஞர் எடுத்துட்டு வந்த போதே கான்ஸ்டிடியூஷன்ல கரெக்ஷன் கேட்டார். ஏன்னா பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்கு, பழக்க வழக்கம்னு ஒண்ணு இருக்கு. இந்த சனாதனம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லைங்க, பழக்க வழக்கம். என்ன பழக்க வழக்கம்? பார்ப்பனர் அல்லாத மக்களை, அதாவது தமிழ்நாட்டு மக்களை, தமிழர்களை நாங்க வந்து வேற ஒரு வர்ணத்தின் பெயரால் இழிவுபடுத்தி வச்சிருந்தோம். அப்படி ஒரு பழக்க வழக்கம் இருந்துச்சு. அதை நாங்க இப்ப வரைக்கும் மறைமுகமா வேற வேற சீன்ல வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. சார், நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், தவறு செய்தவர்களை ஏன் தண்டிக்கலன்னு நீங்க கேக்குறீங்க. தவறு செய்தவர்கள் தங்களுக்கான தங்களுடைய வசதியின் அடிப்படையில் சில சட்டங்களை எப்பயோ உருவாக்கி வச்சுட்டாங்க, அதை வைத்து தங்களை பாதுகாத்து கொண்டு இருக்காங்க. இப்ப நம்ம இதை எப்படி சரி பண்ணலாம் சொல்லுங்க? இதை சரி பண்ணணும்ல, எப்படி சரி பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
அதே சட்டத்தின் மூலமா தான்.
கான்ஸ்டிடியூஷன்ல கரெக்ஷன் வந்து கொண்டு வர முடியலையே. ஒரு ஸ்டேட் நினைச்சா, ஒரு மாநில அரசு நினைக்குது அப்படின்னு அங்க சட்டத்துல போய் கான்ஸ்டிடியூஷன்ல மாத்துற அளவுக்கு கான்ஸ்டிடியூஷன் மாநிலங்களுக்கு இங்க உரிமை இல்லையே சார்.